தமக்கு எதிராக இணையதளம் மற்றும் சமூக வலைதளங்களின் ஊடாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் பரப்பப்படுவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வாய்மை என்றாவது ஒரு நாள் வெல்லும் என தாம் நம்புவதாகவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தாம் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக கடந்த சில தினங்களாக சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் குறித்து முன்னாள் ஜனாதிபதி தமது அறிக்கையில் தெளிவுபடுத்தியுள்ளார். ஜனவரி 9ஆம் தேதி ராணுவ சதி மூலம் ஆட்சியில் நீடிப்பதற்கு முயற்சித்ததாக தம்மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு அடிப்படையற்றது எனவும் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். பெறுபேறுகள் வெளியாவதற்கு முன்னதாகவே ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடி அலரி மாளிகையில் இருந்து வெளியேறியமையே அன்றைய தினம் நிகழ்ந்ததாக முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக ஆட்சியில் நீடிப்பதற்காக அரசாங்கத்திற்கு சட்ட ஆலோசனை வழங்கும் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரப்பட்டதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டு பரஸ்பர முரணானது என்பதுடன் அருவருக்கத்தக்க செயலாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுநலவாய அரச தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு அலரி மாளிகை நவீனமயப்படுத்தப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி கூறியுள்ளார். மாநாடு நடைபெற்ற காலப்பகுதியில் வெளிநாட்டு அரச தலைவர்களுக்கு அலரி மாளிகையில் வரவேற்பு அளிக்கப்பட்டதால் அதற்கு பொருத்தமான முறையில் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது உருவம் பொறிக்கப்பட்ட பிளாஸ்டிக் கடிகாரங்கள், தேநீர் கோப்பைகள், ஸ்டிக்கர், போஸ்டர், பஞ்சாங்க கலண்டர் போன்றவை பல்வேறு நபர்கள் வசமிருந்தமை எந்த வகையிலும் குற்றமாகாது என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தனது மனைவி 100 கிலோகிராம் தங்கத்தை மோசடியான முறையில் விற்பனை செய்வதற்கு முயன்றதாக சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு தொடர்பில் போலீசார் பதிலளித்துள்ள நிலையில் அது குறித்து மேலதிகமாக கருத்து கூற வேண்டியதில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியுள்ளார். திரைசேரிக்கு சொந்தமான தங்கத்தை ஜனாதிபதியின் பாரியார் அன்றி திரைசேரியின் செயலாளரினால் கூட ரகசியமான முறையில் விற்பனை செய்ய முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது புதல்வர்களுக்கு சொந்தமான எந்தவொரு லம்போகினி காரும் எந்தவொரு பகுதியிலிருந்து மீட்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் முன்னாள் ஜனாதிபதி தமது குடும்பத்திற்கு சொந்தமான வீட்டு தளபாடங்கள் அடங்கிய 2 கொள்கலன்களையும் போலீசார் சோதனைக்கு உட்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் ஒன்று கிடைக்கும் வரை அவற்றை குறித்த கொள்கலன்களுக்குள்ளேயே வைத்திருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சுதந்திரத்துக்கு பின்னர் இருந்த எந்தவொரு அரசாங்கமும் நிறைவேற்றாத அபிவிருத்தி திட்டங்களை தமது அரசாங்கம் நிறைவேற்றியதை சூறையாடல் என தெரிவித்து அவற்றை குறைத்து மதிப்பிடும் திட்டம் ஒன்று கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு உரிய நேரத்தில் பதிலளிக்க தவறியதை சுய விமர்சனத்தின் மூலம் ஏற்றுக்கொள்வதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமது பகிரங்க மடலில் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.